Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So angel message, இது இறைவன் குரல் 3 பார்ட் 3 நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ டேரட் கார்ட்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். Three of Swords, death, very nice. Actually உங்களுக்கு இருக்கிற மனக்கவலையெல்லாம் போக்கி தரப்போகிறாரு. ஒரு நியூ பிகினிங் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. கடவுளுடைய குரல் அதுவாக தான் இருக்குது. ஓகே, ஸோ டெத் is அது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, அது எல்லாம் இன்னும் அந்த ஹார்ட் பிரேக் நிறைய ஏற்பட்டிருக்கலாம், தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருந்திருக்கலாம். எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. கம்ப்ளீட்டாக முடிஞ்சு நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு புது லைஃப்குள்ளே என்ட்ராக போகிறீங்க. ஒரு நியூ பிகினிங் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்பட போகுது. ஓகேவா? And Five of Swords, Nine of Pentacles. So சுற்றி இருக்கிறவங்கள வந்துட்டு சப்போஸ் உங்களை சுற்றி ஏதாவது வாக்குவாதம் ஏற்படுது அப்படின்னா அதில் அந்த இடத்த அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த ஆர்கியூமெண்ட்ஸுக்கு நீங்கள் போகாதீங்க, கண்டினியூ பண்ண வேண்டாம். ஓகேவா? ஸோ உங்களை சுற்றி ஏதாவது ட்ராமா பீப்புள் இருக்கலாம், ட்ராமா பண்ணுறவங்களா இருக்கலாம், ஐ மீன் நடிக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ அதை வந்து புரிஞ்சிக்க வைக்க போகிறேன் அப்படின்றாரு உங்களுக்கு. ஸோ நைன் ஆஃப் பென்டிகிள்ஸ் பார்க்கும்போது உங்களை வந்து சொகுசாக வச்சுக்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஓகே, பொருளாதார ரீதியாக வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு சிலர் வந்து பிடிச்ச காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா, அது வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஒரு திருப்தியை வந்து ஏற்படுத்தி தரப்போகிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு ஏற்ற வந்து ஒரு பலன் வந்து கிடைக்க போகுது. ஸோ இது வந்து நீங்கள் போட்ட உழைப்புக்கான பலனை கொண்டாடும் ஒரு நேரம், அதை என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு மூமெண்ட்டாக இருக்க போது. உங்களை சுற்றி இருந்த இந்த ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஓகே, ஸோ நெகட்டிவ் பீப்புள் உங்களை சுற்றி இருக்கிறாங்களா, உங்கள் எனர்ஜியை ட்ரைன் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து விலகி இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த பாதையை விட உங்களுக்கு இப்போ போயிட்டுருக்க பாதையில் சந்தோஷமே இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை அப்படின்னா அந்த பாதையை மாற்றி தர போகிறாங்க. ஓகேவா? ஸோ ஹாப்பியான ஒரு பாதையை உங்களுக்கு காட்ட போகிறாங்க. இப்போ சேலஞ்சபிளாக போயிட்டு இருக்கிற உங்களுடைய சுச்சுவேஷன் இந்த மாதிரி மாறப்போகுது, ஹாப்பியாக ஜாலியாக. ஓகேவா? And then romance angels ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். ஃப்ளர்ட்டு, நியூ லவ், என்கேஜ்மெண்ட்டு. ஓஹா, ஸோ ரெண்டு விதமாக பார்க்க முடியுது. மேபி உங்களுக்கு புது லவ் வந்து ஏற்படலாம். புதுசாக யார் கூடயாவது சும்மா பேசிகிட்டு இருக்கீங்களா, அந்த ஒரு விஷயம் அவங்க அந்த பர்சன் வந்து உங்களுக்கு ஒரு நியூ லவ்வாக மாறுவாங்க. அது என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போகும் அண்டு மேரேஜ் நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. சில பேருக்கு இன்னைக்கு இந்த ஒரு நியூ லவ் என்கேஜ்மெண்ட், சில பேருக்கு நியூ லவ், சில பேருக்கு என்கேஜ்மெண்ட். இந்த நியூ லவ் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று புது லவ்வாக இருக்கலாம், அதர்வைஸ் உங்களுடைய எக்ஸ் லவ்வே வந்து புது விதமாக மாறி வரலாம். ஓகே, சாதாரணமாக பேசுகிற மாதிரி வந்து அது வந்து உங்கள்கிட்ட ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட்டுக்கு போகும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகேவா? Sorry, and whispers of love இதில் இருந்து என்னன்னு பார்ப்போம். Focus on love, look to your inner strength, slow down. விஷயங்களை வந்து நீங்கள் அவசரப்பட வேண்டாம், ஸ்லோவாக இருங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. பிரச்சனைகள் தானாகவே வந்து முடிவுக்கு வரும். அதுதான் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அமைதியாக இருந்தால் போதும், அவசரப்பட வேண்டாம், பொறுமையாகவே வந்து சூழ்நிலை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அது வரைக்கும் உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து பாருங்கள். ஓகே, இது நடக்கிற எல்லாமே உங்களுக்கான ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்து தான் கொடுக்குது. ஆத்மா வலிமைன்னு சொல்லலாம். ஓகே, உங்களுடைய ஆன்மா வலிமையாக மாறிட்டே இருக்குது. ஏற்கனவே இங்கே டெத்து வேறு பார்த்துட்டோம். ஸோ இன்னர் ஸ்ட்ரென்த்தை தான் கொடுக்குது, அதை கவனிங்க. Okay, you are stronger than your realise. நீங்கள் உங்களை பற்றி நினைக்கிறத விட ஸ்ட்ராங்கான பர்சன் தான். நீங்கள் தான் என்ன பண்ணுறதில்ல, அந்த இதை உணராமல் இருக்கிறீங்க. ஓகேவா? ஃபோக்கஸ் ஆன் லவ், நெகட்டிவ் சைடே ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த லவ், ஒரு அன்பு, அக்கறை அண்டு என்ன சொல்கிறது, அன்பு மட்டுமே போதும்னு நினைக்கிறேன். அது வந்து அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Look for the good in everyone. ஒருத்தர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் பாருங்கள். ஓகேவா? அது இன்னும் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், அதுதானே நல்லது இல்லை? டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும், ஹீல் ஆகும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஹார்ட் பிரேக்கெல்லாம் ஹீல் ஆகிறதுக்கு ஒரு வழி பிறக்கும். ஸோ ஒரு ஒருத்தர் டைம் இருக்கிற நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முருகருடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். இது நம்மளுடைய own creation Murugar oracle deck, 66 cards இருக்கும். ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ முருகர் வந்து ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு. ஆக்சுவலி நீங்கள் இப்போ ரொம்ப அதிகமான ஒரு மனக்கவலையில் இருக்கலாம். இதை பார்த்து கொண்டிருப்பவங்க சில பேர். உங்களுக்கு அதான் அவர் சொல்கிறார், எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாத, உன் கூட நான் துணையாக இருக்கிறேன். ஸோ நம்புங்க.
அவர் வந்து உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. ஓகேவா? என்ன உங்களுக்கு வந்து சேரணுமோ அது இங்கே வந்து சேரும். நீங்கள் அமைதியாக பொறுமையாக மட்டும் இருங்க. ஓகே, இதுதான் வந்து today's angel message. So thank you for வாட்சிங். I meet you my next video. Like பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, take care, bye, have a good day.